ஒரு தரமான அப்டேட் இருக்கு, வாங்க பார்க்கலாம். காலேஜ்க்கு போயிட்டு வந்து ஈவினிங்கா ஒரு 4 மணி போல மாடிக்கு வந்த புறாக்களுக்கு ஃபுட்டு போடலாம். வந்து பார்த்தா நம்மளுடைய ஹோம்ஒர்க் தலைவர் பார்த்தோன்னா இந்தாண்ட அந்தாண்டி தாவி தாவி கேம் விளையாட்டு இருக்காரு. நம்மளுடைய மாமா வந்து பார்த்துட்டு இருக்காரு, எப்படா இவன் ஃபுட்டு போடுவான்னு. கொஞ்ச நாளா நம்மளுடைய ஃபேண்டல் தலைவருக்கு பார்த்தோன்னா உடம்பு சரியில்லாம இருந்துச்சு. இப்போ பார்த்தோன்னா கியூர் ஆயிட்டாரு. சரி, கையில வந்து கல்லை வச்சு பார்க்கலாம் எந்த புறா வந்து சாப்பிடுதுன்னு பார்த்தா, ரொம்ப நேரமா கையில வந்து கல்லை வச்சு விசில் அடிச்சு கூப்பிடுறேன், ஏதாச்சும் புறா வருமான்னு பார்த்தா எந்த புறாவும் மதிக்கவே மாட்டேங்குது. நம்மளுடைய ஒயிட் கலர் பெஞ்ச் பார்த்தோன்னா கையில உட்காந்து சாப்பிடுற மாதிரி வந்துச்சு, திரும்பி ரிட்டர்ன் பறந்து போயிடுச்சு. ஏதாச்சும் புறா வந்து கையில வருமான்னு பார்த்தா நம்மளுடைய முஸ்கி தலைவருடைய பேர் பார்த்தோன்னா அழகா வந்து சாப்பிட்டாங்க கையில. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கீழே வந்து நின்னுட்டு பாக்குறாங்க எல்லா புறாவும் எப்படா இவன் ஃபுட்டு போடுவான்னு. கையிலேயே ரொம்ப நேரமா ஃபுட்டு வந்து வச்சுட்டு இருந்தா எல்லா புறாவும் வந்து சாப்பிடுறதுக்கு கீழே போடாம இருந்தா எல்லா புறாவும் பார்த்தோன்னா கோச்சிட்டு போயிடுவாங்க. வீடியோ எடுக்கும்போது பார்த்தோன்னா மூஞ்சி காட்ட மாட்டாங்க எல்லா புறாவுமே. கீழே வச்சுட்டு இருந்த ஃபுட்டு வந்து கீழே போட்டோன்னே எல்லா புறாவும் அழகா வந்து சாப்பிட்டாங்க. இந்த கேஸ்ல தான் தரமான அப்டேட் இருக்கு. நம்மளுடைய ஃப்ரெண்டு கொடுத்த புறா பார்த்தோன்னா எக்லே பண்ணிட்டாங்க. பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எக்ல வந்து சிக்கு வந்து பொரியுதா எல்லாமே பாக்குறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.